Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மாமா நீங்கள் சொல்கிறது உண்மையா? அக்கா உங்ககிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொன்னாலாம் சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு எப்படி தெரியும் நீ லவ் பண்ண விஷயம் எல்லாமே? காவேரி இந்த அளவுக்கு மூட் அவுட்டாக ஆகி நான் பார்த்ததே கிடையாது. அவள் அந்த அளவுக்கு மூட் அவுட்டாக இருந்தா அதுவே எனக்கு பயங்கர ஷாக்கிங் தான். என்ன நடந்தது, நீ யாரை லவ் பண்ணுற, இந்த விஷயம் மட்டும் எனக்கு தெரிஞ்சா போதும்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இல்லை மான்மா, அதை தெரிஞ்சுக்கிட்டு மட்டும் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, விடுங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டாம் நான் நினைக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ என்கிட்ட சொல்லித்தான் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணதை நான் வேற யாரையும் லவ் பண்ணலை, நிவினை தான் நான் லவ் பண்ணேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. நீ சொல்றது எல்லாம் உண்மையா, நீ வந்து நிவினை தான் காதலிச்சியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம், நிவினை தான் நான் காதலிச்சேன். நிவின் வந்து என்ன சொன்னாரு தெரியுமா, ஒருவேளை உங்ககிட்ட நடந்த இன்சிடென்ட் எல்லாமே நான் சொல்லுவேன், ஆனால் நீங்கள் ஒட்டு மொத்தமாக என் அக்காவை வெறுத்து ஒதுக்க மாட்டேன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் நான் சொல்றேன்னு சொல்லி சொல்றாங்க. என்னம்மா இது, நான் வந்து கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது காவேரியை வெறுத்து ஒதுக்கணும் அப்படின்னலாம், நீ ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, முதல்ல என்ன விஷயத்தை நீ சொல்லுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, அக்கா வந்து இப்ப வரைக்கும் நிவினை மட்டும்தான் மனசுல நினைச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம யமுனா சொல்றாங்க. இதை கேட்டு விஜய் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.